Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? மஞ்சுவும் அவங்க அம்மாவும் அந்த பிரபலமான நகை கடைக்கு நகை வாங்க வந்திருந்தாங்க. மஞ்சுக்கு இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். நகையை பார்த்துட்டு இருக்கும்போது தான் எதிர் செக்ஷன்ல மினி சேல்ஸ் கேர்லா வேலை பார்க்கறத பார்த்தாங்க. யார் இது, மினியா? என் ஃப்ரெண்டு மினியா? காலேஜுக்கு அப்புறமா இவளை மீட் பண்ணவே முடியல. இங்கேயே அவ இந்த வேலை பார்க்கறா, இன்ஜினியரிங் படிச்சவ தானே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இருங்க, அங்க எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் நிக்கிற மாதிரி இருக்கு, நான் என்னன்னு போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், நீங்க நகையை வாங்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மினி இருந்த அந்த செக்ஷன் கிட்ட மஞ்சு வந்தா. குனிஞ்சு வேலை பார்த்துட்டு இருந்த மினி யாரோ வாடிக்கையாளர் தான் வந்துட்டாங்கன்னு நிமிந்து எஸ் மேடம் அப்படின்னு சொல்லும்போது அங்க மஞ்சு நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏய் மஞ்சு அப்படின்னு மினி வாய் விட்டு சொன்னா. ஏய் மினி, இங்க என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கோவமா கேட்டா மஞ்சு. மஞ்சுவோட கையை பிடிச்சி தர தரன்னு லிஃப்ட் பக்கமா இழுத்துட்டு போனா மினி. இப்ப இங்க எதுவும் பேசாத, இங்க யாருக்கும் தெரியாது நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கவேன்னு அப்படின்னு மினி சொன்னா. மஞ்சு பதிலுக்கு, ஏய் நீ வசதியானவளாச்சே, உனக்கேண்டி இந்த நிலைமை, அதெல்லாம் எதுவும் இப்ப கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுவை மஞ்சு கிட்ட இருடி அப்படின்னு பேப்பரும் பெண்ணும் எடுத்துட்டு வந்து கொடுத்து, உன் நம்பரை எடுத்து எழுதி கொடு, நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே கண்டிப்பாக நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னான். மஞ்சு உன் நம்பரை எழுதி கொடுத்துட்டு உன் நம்பரை குட்ரி அப்படின்னு கேட்டா. என்கிட்ட மொபைல் இல்லடி அப்படின்னு சொன்னா. பதிலுக்கு மஞ்சு, ஏய் பத்து நாள்ல எனக்கு கல்யாணம்டி, நீ முன்னாடியே வந்து நீ தான் எனக்கு தோழி பெண்ணா இருக்கணும் அப்படின்னு சொன்னா. கண்டிப்பாடி, கண்டிப்பா ஓனர்கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சு அனுப்பிச்சு வச்சுட்டு தன்னோட செக்ஷனுக்கு மினி போயிட்டா. மஞ்சு நகையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டா. நைட்டு ஒன்பது மணி இருக்கும். சொன்ன மாதிரியே மினி ஃபோன் பண்ணி பேசினா. மஞ்சு ஏண்டி இந்த நிலைமை அப்படின்னு கேட்டதுக்கு மினி ஏகப்பட்ட கதைகளை சொன்னா. தன்னுடைய அம்மா அப்பா எதிர்பார்க்காம ஒரு விபத்துல இறந்துட்டாங்கன்னும், அதுக்கப்புறம் பாட்டி தான் தன்னை பார்த்துக்கிட்டாங்க. இந்த காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்ச உடனே மேற்படிப்புக்காக போகணுன்ற நேரத்துல தான் பாட்டி இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அத்தையும் மாமாவும் வீட்டோட வந்து தங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பையனும் இருந்தாரு. அவங்க திடீர்னு நீ காலேஜ் படிச்சுலாம் படிப்பெல்லாம் போதும், மேற்கொண்டெல்லாம் படிக்க வேணாம், என் பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு யாருமே கூட பிறந்தவங்களும் இல்லைன்றது உனக்கு தெரியும் மஞ்சு, நான் என்ன பண்ண முடியும்? அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். என் சர்டிஃபிகேட்லாம் அவங்க கிட்ட மாட்டிக்கிச்சு.
தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொன்ன உடனே அவங்க இந்த நகைக்கடையில் இப்போதைக்கு நீ வேலை செய்யுமா, இங்கே தங்குற இடம் சாப்பிட்றது எல்லாமே கிடைக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இங்கே வேலையில் சேர்த்து விட்டாங்க. இப்போ ரெண்டு மாசமா இங்கே தாண்டி வேலை பார்க்குறேன், எனக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு புரியலடி அப்படின்னு ரொம்ப கவலையாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சா மினி. மஞ்சுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் கவலைப்படாத மினி, எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி உனக்கு ஏதாவது உதவி செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொன்னா. கேட்கறதுக்கு மினிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆமாண்டி, நான் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தேன், என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இனி நான் ஏன் வாழணும்னு கூட யோசனை பண்ணேன்டி அப்படின்னு மஞ்சு கிட்ட எல்லாத்தையும் மினி சொல்லிட்டு, சரிடி நான் ஓனர் ஓகே சொல்லிட்டாருன்னா உன் கல்யாணத்துக்கு முன்கூட்டியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டா. சொன்ன மாதிரியே ஓனர் பர்மிஷன் கொடுக்கவும் முன்கூட்டியே கல்யாண வீட்டுக்கு வந்து மினி எல்லா உதவிகளும் செய்யறதுக்கும் தான் தோழிக்கு துணையாகவும் இருக்க ஆரம்பிச்சா. மூணு நாட்கள் விசேஷமா அந்த குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா பழகுனா மினி. மினியோட எல்லா செயல்பாடுகளும் மஞ்சுவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சு. தோழி பெண்ணா மினி தான் கூட இருந்தா. கல்யாணம் முடிஞ்சோடனே மஞ்சு அழுதுகிட்டே அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பிட்டா. போறதுக்கு முன்னாடி தான் தோழி கிட்ட, ஏய் நீ எதை பத்தியும் கவலைப்படாத, இன்னும் ஒரு வாரத்துல நான் அவர்கிட்ட பேசி உனக்கு ஏதாவது செய்ய பாக்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கணவரோட ஏறி கார்ல போயிட்டா. மினி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதை பார்த்துட்டு இனிமேல் நம்ம இங்க இருந்து என்ன பண்ண போறோன்ட்டு தான் துணி பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வேலை கிளம்பும் போதுதான் மஞ்சுவோட அம்மா அப்பா, மினி எங்கம்மா போற அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. இல்ல அங்கிள், வேலைக்கு போகணும்ல அதான் அப்படின்னு சொன்ன மினியோட வார்த்தையை கேட்டு மஞ்சுவோட அம்மா, என்ன மினி போதும் அங்க வேலை பார்த்ததெல்லாம், நாங்க இருக்கிறோம், நீ எங்க கூட தங்கிக்கோ, கண்டிப்பா அங்கிள் உன்னை நல்ல இடத்துல வேலைக்கு வைப்பாரு, எதை பத்தியும் கவலைப்படாத, உங்க அத்தை கிட்ட பேசி எல்லாத்தையும் முறைப்படி வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கறதுக்கு மினிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யார் உதவி செய்வாங்க, எனக்கு அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு கவலையோட இருந்த மினிக்கு இப்போ மஞ்சுவோட அம்மாவும் அப்பாவும் நாங்க இருக்கிறோன்னு வந்துட்டாங்க. என்னங்க, நம்ம கூட நம்ம வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியும் இல்லை அப்படின்னு கவலையோட இருக்கிறோம் இல்லையா? வேதம் நமக்கு என்ன வாக்கு கொடுக்குதுன்றதை இன்னைக்கு பார்க்கலாமா?
உபாகமம் ஏழு பதினாலுல சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் அப்படின்னு சொல்றாருங்க. ஆமாங்க, உங்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு வேணும்னாலும் தலைகீழா இருக்கலாம். ஆனா கர்த்தாதி கர்த்தர் உங்களை எல்லார விட, எல்லா ஜனங்களை விட நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தைய விசுவாசத்தோட நம்புங்க, கண்டிப்பா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you all.